Makkal TV நேயர் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ. இந்த நாள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மக்களுக்கு நம்ம கிரகங்கள் 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், 12 ராசிகள், கரணங்கள் 11, திதிகள் 16, இப்படி பஞ்சபூதங்கள் அப்படிங்கக்கூடிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த பஞ்ச சாஸ்திரம் இப்படிங்கிறதெல்லாம் இதனுடைய தான் அமைப்பு அடங்கியிருக்கு. இப்போ நம்ம பார்க்குறது திதிகள் 16 திதிகள். இந்த திதிகள் அப்படின்னா என்ன? நம்ம இப்போ நல்லது கெட்டது எது பார்க்குறதா இருந்தாலும் திதிகள் வைத்து தான் நம்ம அந்த வழிமுறையை படுத்துகிறோம். இன்னைக்கு யாருமே நட்சத்திரங்கள் பார்த்து ஒரு விஷயத்தை பண்ணுறதை விட திதிகள், இந்த திதியில் இந்த லக்னத்தில் இந்த நட்சத்திரத்தில் ஒரு விசேஷம் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். திதிகள் பார்த்தா தான் முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். திதி பார்த்து தான் முன்னோர்களை வர வைக்க முடியும். திதி பார்த்து தான் முன்னோர்களை மோட்சத்துக்கு அனுப்ப முடியும். அப்போ திதிக்கு வலிமை ரொம்ப அதிகம். திதியில் பாதி கரணம் சொல்லுவாங்க. அப்போ திதியோடைய அமைப்பு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கு. ஒவ்வொரு திதியும் எந்த தெய்வங்கள் வழிபட்டது, இந்த பஞ்சபூத சக்தி இந்த திதி எப்படி தனக்குள்ள வச்சுக்கிடுச்சு. அடுத்தது திதி பார்த்தா நம்மளுக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் திதியில தான் ரொம்ப விசேஷம். இப்ப சஷ்டி திதியில் விரதம் இருங்க, சதுர்த்தி திதியில் விரதம் இருங்க, திருவோண நட்சத்திரத்துல விரதம், இப்படி விரதங்களே அனுஷ்டிக்கக்கூடிய ஒரே அமைப்பு திதிகளுக்கு தான் உண்டு. நட்சத்திர பிரகார விரதங்களை விட திதிகளின் படி விரதங்கள் ரொம்ப விசேஷம். இப்ப நம்ம என்ன சொல்றோம், பௌர்ணமியில இதெல்லாமே நடந்திருக்கு, சதுர்த்தியில இந்த விஷயங்கள், இப்ப சிவன் எதெல்லாம் அவதாரங்கள் எடுத்தாங்களோ அப்ப இந்த திதியில தான் இது நடந்தது. ஒரு குழந்தை வாய்ப்புக்கு உண்டான அமைப்பு இந்த சஷ்டி திதியில தான். இப்படி ஒவ்வொரு திதிக்கும் சிறப்பு அம்சங்கள் பலம். திதிகளை பிடிச்சோம் வச்சுக்கோங்க, உங்களுடைய விதி மாறும். திதிகளை பிடித்தால் விதி மாறும். அப்ப இந்த திதி அப்படிங்கிறது விதி மாறக்கூடிய வல்லமை இருக்கு. அப்ப நான் இப்ப சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இது அனைத்து மக்களுக்குமே உகந்த ஒரு அற்புதமான விஷயம். அற்புதம்னா உண்மையாவே ஒரு அற்புதமான விஷயங்கள் தான். ஏன்னா இந்த காலகட்டத்துல எந்த கோயிலுக்கு போனா என்ன பண்ணணும், எந்த கோயிலுக்கு போனா எனக்கு என்ன பிரச்சனை தீரும், இல்லை எந்த கோயிலுக்கு நான் போகலாம், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான தேடுதலில் தான் இருக்கீங்க. அந்த தேடுதலை குறைக்கிறதுக்காக தான் நான் நிறையா விஷயங்கள், பழைய ஆலயங்கள், அற்புத ஆலயங்கள், என்னென்ன பிரச்சனைக்கு உண்டான ஆலயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அப்படி 16 திதி 15 திதிகளுக்கு உண்டான ஒரு விசேஷத்துல சில கோயில்கள் உண்டு, சிவனாலயங்கள் இருக்கு. அப்ப இந்த கோயில்கள் என்னென்ன விசேஷம் இருக்கு, எப்படிப்பட்ட விசேஷம் இருக்கு, அது யார் போனா உங்களுக்கு சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறது நான் சொல்ல வரேன். அதுல முதல் திதியாக, முதல் திதி வந்து பார்த்தீங்கன்னா பிரதமை. முதல் திதி வந்து பிரதமை. இந்த பிரதமை திதியில பிறந்தவங்க இப்போ எல்லாரும் இப்போ பௌர்ணமிக்கு அப்புறமும் தேய்பிறை வளர்பிறையில பிரதமை வரும். அப்போது இந்த பிரதமையில எந்த விஷயமும் செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த பிரதமையில அற்புத அமைப்பு இருக்குது. அப்போ வெறும் நம்ம வந்து தியானம் பண்ணிடுறது, நல்லா ஒரு கடவுளை ப்ரே பண்ணுறதுலாம் அந்த பிரதமை திதிக்கு தான் அற்புதமான ஒரு விஷயம். அப்போ இந்த பிரதமை திதியில யார் இருக்கீங்களோ அவங்க திருக்காட்டுப்பள்ளி சிவன் இருக்கா இல்லையா, திருக்காட்டுப்பள்ளி சிவன் அவரை போய் நீங்கள் கும்பிட்டு வரும்போது, அந்த ஆலயத்துக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது அற்புத விசேஷங்கள் நடக்கும். இதை நீங்கள் உங்களுடைய ஒரு நோட்டு பேனால எழுதி வச்சுக்கோ, நோட்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஏன் அப்படின்னா இந்த ஆலயம் குபேரன் வழிபட்ட ஸ்தலம். குபேர பகவான் நம்ம செல்வத்துக்கு அதிபதியாரு குபேரர். அந்த லக்ஷ்மிக்கும் அந்த லக்ஷ்மி குபேரர் எல்லாமே செல்வத்துக்கு அதிபதி. அப்போ குபேரர் போய் இந்த சிவனை வழிபட்ட ஸ்தலமா இது இருக்கு. இந்த ஸ்தலத்துக்கு பிரதமை திதியில இருக்கிறவங்க போயிட்டு வரும்போது உங்களுடைய திதி வலிமை பெறும். நீங்க நல்ல விதியிலிருந்து மாறுவீங்க. உங்க நல்ல விதி இருக்கு இல்லையா, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவீங்க. கர்ம வினை குறையும். சிவனை வழிபட்டால் கர்ம வினை குறையும். அப்ப திதியில தான் எல்லா கர்மாக்களும் உள்ளடங்கி இருக்கா? அப்போ எல்லா விஷயங்களும் நம்மளுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்னா இந்த திதியில, இந்த பிரதமை திதிக்கு இந்த சிவன் ஆலயத்துக்கு நீங்க போயிட்டு வரும்போது ஒரு சிறப்பு அம்சம் கிடைக்கும். அடுத்தபடியாக துவிதி. இந்த துவிதி திதி அப்படிங்கிறது உங்களுடைய இரண்டாம் திதி. இப்ப இந்த இரண்டு அப்படிங்கிறது எல்லாத்துலயுமே அடுத்தடுத்த திதிகளுக்கு அடுத்தடுத்த ஒரு அமைப்பு இருக்கு. இந்த திதிக்கு உண்டான ஒரு ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி. காலத்தை வெல்லக்கூடிய அமைப்பு காளஹஸ்தி. வாயு பகவான் வழிபட்ட ஸ்தலம். இந்த காளஹஸ்தி யாரு? வாயு பகவான். அப்ப நம்மளுக்கு தீராத பிரச்சனை, தோஷம் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடியது வந்து காளஹஸ்தி. அப்ப இந்த காளஹஸ்திக்கு மிகப்பெரிய வரலாறு உண்டு. அப்ப இந்த துவிதி திதியில பிறந்தவங்க காளஹஸ்தி எப்ப போகணும்? வருஷத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு வரும்போது உங்க உடம்புல இருக்கக்கூடிய கெட்டது, வாயுனா கெட்டது அப்படியே வெளியேறிடும். காலத்தை வெல்லக்கூடிய அமைப்பு இந்த காளஹஸ்தி கோயிலுக்கு போயிட்டு வரப்போ இருக்கு. நல்ல ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. இது வாயு பகவான். நம்ம நவகிரகங்கள்ல வாயு பகவான் வந்து வழிபட்ட ஸ்தலமா இருக்கு. இதை வருஷத்துக்கு ஒரு முறை போயிட்டு வரும்போது உங்க திதி ரொம்ப பலமாக இருக்கும். அடுத்தது வந்து திருதியை. இந்த திருதியை திதிங்கிறது மூணாம் இடத்து திதி, மூணு கூடிய திதி. அப்போ நம்ம இதுல வந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாம், வளர்பிரியா தேய்பிரியான்? தேய்பிரியா இருந்தாலும் சரி வளர்பிரியா இருந்தாலும் திதிகள் ஒண்ணு, ஓகேங்களா? அப்ப இந்த திதிப்படி நீங்க திருவண்ணாமலைக்கு போகணும். இது அக்னி பகவான் வழிபட்ட ஸ்தலம். அக்னி பகவான் வந்து அக்னி குழம்பு நம்ம வந்து எதுல வேணாலும் தப்பிக்கலாம், ஆனா அக்னி குழம்புல இருந்து தப்பிக்க முடியாது. அப்போ அண்ணாமலையார் உண்ணாமலையார் வீற்றிருக்கக்கூடிய இடம் திருவண்ணாமலை. இந்த திதியில பிறந்தவங்க திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போகலாம், இல்லை சும்மா திருவண்ணாமலையை நீங்க சுத்தி பார்க்கலாம். அதுல ஏற்றக்கூடிய தீபங்கள் உங்க திதிக்கு ரொம்ப வலிமை. அப்ப இந்த திதியில அந்த இடத்துக்கு போகும்போது அக்னி பகவானே அங்க வந்து மண்டியிட்டு ப்ரே பண்ணியிருக்காரு. அப்போ அந்த தலத்துக்கு போகும்போது இந்த சிவன் ஸ்தலம் அப்படின்னு சொல்லும் போதே நம்மளோட உடம்புக்குள்ள ரொம்ப அவ்வளோ நரம்புகளும் ஆக்டிவேட் ஆகிடும், ரத்த ஓட்டங்கள் அதிகரிக்கும். அப்போ பிரபஞ்ச சக்தி அந்த திருவண்ணாமலையில ரொம்ப அதிகம். இப்போ பௌர்ணமிக்கு கிரிவலம் போறாங்க இல்லையா, ஏன் போறாங்கங்கிறீங்க? நம்மளுடைய பிரபஞ்ச சக்தி நம்மளுடைய தலையில வந்து நேரடியாக ஊடுருவக்கூடியது அங்கதான் இருக்கு. ஏன்னா எப்பவுமே மலை மேல் இருக்கக்கூடிய இடத்துல தான் அந்த பௌர்ணமியோடைய நிலவும் அதோடைய பிரபஞ்ச சக்தியும் மலையில தான் ஃபர்ஸ்ட் விழுகும். அதனால்தான் முதல் ஊடுருவல் நம்மளுடைய தலையில ஏத்திக்கிறதுக்கு தான் அங்கே வந்து திருவண்ணாமலை கிரிவலம் போகிறோம். ஏன் வந்து அங்கே போயிட்டு வந்தோன்னா எனக்கு நல்ல காரியம் நடக்குது அப்படிங்கிறாங்கன்னா, சூரியனோடைய சிரசான தலையில நேரடியான பிரபஞ்ச சக்தி விழுகும்போது உங்களுக்கு நல்லது மட்டும்தானே நடக்கும். கண்டிப்பா அந்த விசேஷம் உண்டு பண்ணிடும். அப்போ நீங்க இந்த திதியில போறவங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பை உண்டு பண்ணக்கூடியதா இருக்கு. அடுத்தது சதுர்த்தி. சதுர்த்தி திதியில கஞ்சனூர் சிவனாலயம், கஞ்சனூர் சிவனாலயத்துக்கு போகணும். இந்த சதுர்த்தி விநாயகருக்கும் ரொம்ப இஷ்டமான ஒரு திதி. இந்த சதுர்த்தி அப்படிங்கிறது உங்க உடம்பை சுத்தமாக்கி உங்க மனதை சுத்தமாக்கி உங்களுடைய வீட்டை சுத்தமாக்கக்கூடிய ஒரு திதி. இந்த திதியில கஞ்சனூர் சிவன் ஆலயத்துக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்ப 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 விசேஷம். இது வந்து அசுரர்கள் வழிபட்ட ஸ்தலம். இப்ப அசுரர்கள் யாரு? வெல்ல முடியாத ஒரு பலம் யாருன்னா அசுரர்கள். அப்ப நம்ம கணம், தேவகணம், மனுஷகணம், மானுஷ கணம்லாம் இருக்கு. அந்த அமைப்புல அசுரர்கள் வழிபட்ட ஸ்தலமா இந்த இடம் இருக்கு. இந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு வர மூலியமா அசுர பலம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அந்த அசுர பலம்னா என்ன? நம்ம எதையும் வெல்லக்கூடிய அமைப்பு, எதையும் தாங்கக்கூடிய அமைப்பு வந்து அசுரர்களுக்கு உண்டு. இப்போ ஒரு பாற்கடலை கடையும் போதே அசுரர்கள் துணை இல்லாமல் ஒரு விஷயத்த நடத்த முடியல. இப்ப எவ்வளோ தேவர்கள் இருந்தாலும் அவங்க மாயாஜாலத்துல ஒரு விஷயத்த பண்ண முடியல இல்லையா? அசுரர்கள் பலம் கண்டிப்பாக தேவர்களுக்கு தேவைப்படும். அசுரர்களை நல்ல ஒரு அசுரர்களும் இருக்காங்க. அப்ப இந்த அசுரர்கள் வந்து இந்த சதுர்த்தி திதியே வச்சுக்கிட்டு கஞ்சனூர் சிவனாலயத்தை வழிபட்டாங்க. அப்ப அவங்களுக்கு இன்னும் பலமாச்சு. அதே மாதிரி நீங்களும் போயிட்டு வாங்க, நல்ல பலம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அடுத்தது பஞ்சமி திதி. பஞ்சமி திதினா பஞ்சங்கள் பறந்தோடிடும். உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல கெட்ட விஷயங்கள் எல்லாமே காத்தோட பறந்தோடிடும். உங்களுடைய ப்ராப்ளங்கள் எல்லாமே காணாம போயிடும். இது வந்து இந்த திதியில பிறந்தவங்க அப்படிங்கும்போது இது தேவர்கள் வழிபட்ட ஸ்தலம். ஒரு இந்த ஸ்தலத்துக்கு குரு பகவானுடைய ஆலயம், ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போங்க. இது தேவர்கள் வழிபட்ட ஸ்தலம். தேவர்களை நவ கிரகங்களும் அந்த ஸ்தலத்தை வழிபட்டிருக்காங்க. அப்போ இப்போ குரு பகவான் தனியா, ராகு கேது தனியா இல்லாம தேவர்கள் தான் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில முக்கியமான அங்கங்கள். தேவர்கள் தான் அடுத்தது தான் வந்து நவ கிரகங்கள். அப்ப தேவர்களே அந்த இடத்துல வந்து குரு பகவானுடைய ஆலயமான ஆலங்குடி குரு பகவான் கோயில வந்து வழிபட்ட ஸ்தலமா இருக்கு. இங்க போயிட்டு வரும்போது மோட்சங்கள் கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தை செல்வங்கள் உங்களுக்கு அற்புதமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அப்போ இந்த பஞ்சமி திதியில பிறந்தவங்க கண்டிப்பாக நீங்க ஆலங்குடி குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வரணும். சஷ்டி திதி. சஷ்டிங்கிறது விசேஷம். கார்த்திகை பெண்களுக்கு ரொம்ப விசேஷத்தை கொடுக்கக்கூடியது சஷ்டி. இந்த சஷ்டி திதியில நீங்க எந்த வேண்டுதல் செய்றீங்களோ அந்த வேண்டுதல் உடனடியா நடந்துருமா. அவ்வளோ விசேஷம் வந்து சஷ்டி திதி. இந்த சஷ்டி திதியில கார்த்திகை பெண்களும் பலம் பெறுவாங்க. குழந்தை செல்வத்துக்கு உண்டான ஒரு மாதமும் அதுதான். சஷ்டியில் விரதம் இருக்கிறது அற்புதமான ஒரு விசேஷம். அந்த திதியில நீங்க பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்க கண்டிப்பா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகணும். இந்த வைத்தீஸ்வரன் கோயிலை வந்து யார் வந்து அங்க பலமா இருக்காரு அப்படின்னா அங்க அங்காரகன், அங்கஹாரகன் செவ்வாய் பகவான் தான் அங்க ரொம்ப ஒரு பலம். யாராவது இட பிரச்சனை இருக்கு, வீட்டு பிரச்சனை இருக்கு, இடம் வாங்கலை, வீடு வாங்கலை, எனக்கு சொத்துக்களே சேரலை அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய அங்காரகன் தான் அங்க வழிபட்ட ஸ்தலம். அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு அவரையும் தரிசனம் பண்ணிட்டு வரும்போது விசேஷம் கிடைக்கும். அங்க வந்து மருத்துவர், அந்த இடம் வந்து ஒரு மருத்துவ கோயில்னு சொல்லுவாங்க. அங்க வந்து ஒரு மருத்துவ ரீதியா ஒரு குளிகை இருக்கு. அந்த குளிகை சாப்பிட்றதன் மூலியமா உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய நல்ல செயல்பாடுகள் உங்களுடைய தங்கி கெட்ட செயல்பாடுகள் போயிடும். எதுக்காக மருத்துவம்? இப்போ எனக்கு தீராத பிரச்சனை என்ன அப்படின்னா, எது சாப்பிட்டாலும் எனக்கு ஏதோ ஒரு உடம்புல ஒன்னொன்னா ஒன்னொன்னா பிரச்சனை வருது, ஆனால் டாக்டர்கிட்ட போனால் எதுவும் இல்லைன்னு சொல்கிறவங்க அங்கே ஒரு குளிகை உங்களுக்கு கொடுக்குறாங்க. அது வந்து ஒரு புராணங்கள் ரீதியாக அது காலகாலமாக அது வழி வழியாக வந்துட்டு இருக்குது. அந்த விசேஷம் தெரிஞ்சு அந்த குளிகை வாங்கி சாப்பிடுங்க, அது ரொம்ப விசேஷம். இந்த திதியில போகிறவங்க நீங்கள் இந்த ஆலயத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போகணும்.